Praise the Lord. மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 7 இறைவார்த்தை 12. பிறர் உங்களுக்கு செய்ய வேண்டும் என விரும்புகிறவற்றையெல்லாம் நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இரக்கமே உருவான எங்கள் அன்பு தகப்பனே, உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. தூய்மையின் கடவுளை உம்மை ஆராதிக்கிறோம். உண்மையின் கடவுளை உம்மை ஆராதிக்கிறோம். விண்ணுக்கும் மண்ணுக்கும் கடவுளை உம்மை ஆராதிக்கிறோம். எப்பொழுதும் எதிர்நோக்குடன் வாழ செய்யும் கடவுளை உம்மை ஆராதிக்கிறோம். நம்பிக்கையினால் எங்களை நிரப்பும் ஆண்டவரே உம்மை ஆராதிக்கிறோம். மிகுந்த இரக்கமுடைய இறைவாமை ஆராதிக்கிறோம். தீர்ப்பளிக்கும் இறைவாமை ஆராதிக்கிறோம். நீதி அருள்கின்ற இறைவாமை ஆராதிக்கிறோம். படைகளின் கடவுளே உம்மை ஆராதிக்கிறோம். என்னை காக்கும் கடவுளே உம்மை ஆராதிக்கிறோம். எல்லா உயிர்களுக்கும் கடவுளே உம்மை ஆராதிக்கிறோம். அப்பா, எங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் கடவுளே, எங்களுக்கு அமைதியை கொடுக்கும் கடவுளே, நடுநிலை தவறாத நீதிபதியே, தீயோரை கண்டிக்கும் இறைவா, உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. உம்மை போற்றுகிறோம் ஐயா, உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உம்மை வணங்குகிறோம் சுவாமி. அப்பா, இந்த இரவு பொழுதில் ஐயா எங்களை ஒன்று கூடி நீர் ஜெபிக்க வைத்த உமது மேலான கிருபைக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நீ நல்லவரையா, நீர் வல்லவரையா, நீர் பரிசுத்தரையா, நீர் காண்பவரையா. அப்பா, இந்த நாளில் ஐயா எங்களோடு இணைந்து ஜெபிக்கிற உன் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. நீர் கொடுத்த இறை வார்த்தையின்படி ஆண்டவரே, பிறர் உங்களுக்கு செய்ய வேண்டும் என விரும்புகிறவற்றை எல்லாம் நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள் என்று சொல்லி அப்பா ஒரு அருமையான இறை வார்த்தையை நீர் கொடுத்திருக்கிறீரப்பா. இந்த தவ காலத்தில் நாங்கள் இருக்கிறோம் அப்பா. மன்னிங்கள் அப்போ அது உங்களுக்கு மன்னிக்கப்படும்னு சொன்னீங்களா ஆண்டவரே. அப்பா, என்னிடம் மன வருத்தத்தோடு கோபத்தோடு பேசாமல் இருப்பவர்களை நினைத்து அவர்கள் முதலில் நம்மிடம் வந்து பேசட்டும், நான் பிறகு பேசுகிறேன். அவர்கள் என்னை இப்படி அவதூறாய் பேசிவிட்டார்கள், அவர்களை மன்னிக்கவே முடியாது என்று அடுத்தவர்களை நாங்கள் குறை கூறி கொண்டிருக்கிறோம் சுவாமி. நான் செய்த தவறு என்ன, நான் என்ன குற்றம் செய்தேன் என்று நம்மையே பா என்னையே நான் ஆராய்ந்து அறிந்த ஐயா, நான் போய் முதலில் மன்னிப்பு கேட்கிறவளாக இருக்க வேண்டும் சுவாமி.
நான் போய் முதலில் அவர்களிடத்தில் மன்னிப்பு கேட்டு முதலில் பேச வேண்டும் ஐயா. விட்டு கொடுப்போர் கெட்டு போவதில்லை, கெட்டு போர் அவர் விட்டு கொடுப்பதில்லை என்ற அந்த வார்த்தைகளின்படி ஆண்டவரே, இதோ நாங்கள் முதலில் விட்டு கொடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும் சுவாமி. இதுவே உம்முடைய அந்த விண்ணக தந்தையின் திருவுளம் என்று நாங்கள் அறிந்திருக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நிச்சயம் அதற்கு கைமாறு உண்டு என்று நாங்கள் நம்புகிறோம் ஆண்டவரே. ஆனாலும் இயேசுராஜா, எங்களால் விட்டு கொடுக்க முடியவில்லை. எங்களை அந்த மன்னிக்கின்ற அந்த குணத்தை நீர் எங்களுக்கு தரும்படியாக நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. பிறர் வந்து பேசட்டும்னு சொல்லி நாங்கள் நினைக்கிறோம். ஆனால் நாங்கள் போய் முதல்ல மன்னிப்பு கேட்டு அவங்களோட ஒப்புரவாகிற அந்த ஒரு கிருபை நீர் எங்களுக்கு தரும்படியாக நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளில் ஐயா இறங்கு சுவாமி, இறங்கும் ஐயா. நல்லவரே, வல்லவரே, அதற்குரிய மனப்பான்மை மனப்பக்குவத்தை எங்களுக்கு கொடுங்க ஆண்டவரே. தாழ்மையை தரித்து கொள்ளக்கூடிய பிள்ளைகளாய் அப்பா நாங்கள் இருக்க நீர் கிருபை செய்யுங்க ஆண்டவரே. இயேசுராஜா, பிறரை மன்னிக்கிற அந்த மனநிலையை மன பக்குவத்தை நீர் எங்களுக்கு தரும்படியாக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. எல்லோரிடம் ஆண்டவரே நாங்கள் சந்தோஷமாய் சமாதானமாய் பழகக்கூடிய அந்த ஆற்றலையும் பலனை நீர் தரும்படியாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த தவக்காலம் மனமாற்றத்தின் காலத்தில் நாங்கள் இருக்கிறோம் சுவாமி. எங்களுக்கு நல்ல ஒரு மனமாற்றத்தை கொடுங்கப்பா. அப்பா, மன்னியுங்கள் அப்போது உங்களுக்கு மன்னிக்கப்படும்னு சொன்னீங்களே ஆண்டவரே. கொடுங்கள் அப்போது உங்களுக்கு கொடுக்கப்படும்னு சொன்னீங்களப்பா. தயவாய் மனமிறங்கி ஆண்டவரே நாளில் ஐயா, பிறர் எங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நாங்கள் விரும்புவற்றை எல்லாம் நாங்கள் அவர்களுக்கு செய்யறதுக்கு ஆற்றலையும் பலனையும் தாங்க ஆண்டவரே. அப்படியாய் நீ செய்யப்படுற கிருபைக்காய் நன்றி ஆண்டவரே. இதோ எங்களோடு இணைந்து ஜெபிக்கிற உன் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பாருங்க சுவாமி. இந்த தவ காலத்தில், இந்த மனமாற்றத்தின் காலத்தில் ஐயா இயேசுராஜா, எங்களை முழுமையாக நாங்கள் அறிந்து தியானித்து நான் என்ன குற்றம் செய்தேன், நான் என்ன தவறு செய்தேன் என்று சொல்லி என்னுடைய பாவங்களுக்காக நான் மனம் வருந்தி மனம் திருந்தி மன்னிப்பு கேட்டு ஆண்டவரே எல்லோரிடத்திலும் சமாதானமாக இருக்க, ஒற்றுமையாக இருக்க கிருபை செய்யும்படியாக ஜெபிக்கிறப்பா. இந்த இரவு பொழுதுல ஐயா, இதோ எங்களோடு இணைந்து ஜெபிக்கிற உன் பிள்ளைகளுக்கு அப்பா உயர்ந்த நித்திரையை கொடுங்கப்பா. அதிகாலையில் எழுந்து உம்மை தேட உம்மை கண்டடைய உமக்கு நன்றி செலுத்த கிருபை செய்யுங்க. ஆசீர்வதிங்க, பலப்படுத்தி காத்துக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெயெடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.